அனைவருக்கும் வணக்கம். நான் வீ. வினோத், திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் ஒன்றியத்தில் உள்ள பூந்தோட்டம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பட்டதாரி ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறேன். என்னுடைய முதல் ஆன்லைன் கல்வி ரேடியோவோட பயணம் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குடியரசு தினம் அன்று ஆரம்பிக்கப்பட்டது. அன்றிலிருந்து இன்று வரை ஆன்லைன் கல்வி ரேடியோவில் சிறப்பாக பயணித்து வருகிறேன். எனது முதல் பயணத்தின் போது என்னுடன் பயணித்த அந்த கல்வி ரேடியோவோட ப மாணவர்களோட எண்ணிக்கை வெறும் பத்தாக இருந்தது. தற்போது kalvi radio பயணத்தில் இணைந்துள்ள மாணவர்களின் எண்ணிக்கை நூறை தொட்டது. இதிலிருந்து என் பள்ளி மாணவர்களுடைய பயணம் சிறப்பாக இருந்துள்ளதை காட்டுகிறது. தான் கற்றதை வெளிப்படுத்துவதன் மூலம் கற்றல் மேம்படுகிறது என்பதை வந்து எனது வகுப்பில் உள்ள மாணவர்கள் மூலம் நான் தினந்தோறும் கண்கூடாக பார்த்து வருகிறேன். கல்வி ரேடியோவில் பங்கேற்பதன் மூலம் மாணவர்களோட வாசிப்பு பழக்கம் சிறந்து விளங்குகிறது. பயம், கூச்சம், பயம், தடுமாற்றம் என அனைத்தும் மறந்து என அனைத்தும் மறந்து கற்றல சிறப்பாக சிறந்து விளங்க முடிகிறது.
கூச்சம், தடுமாற்றம் கற்றலை சிறப்பாக சிறந்து விளங்க முடிகிறது. என் பள்ளிக்கூடத்தில் என் கல்வி ரேடியோவில் பயணித்த கல்வி ரேடியோவில் பயணித்த கல்வி ரேடியோவில் பேசுனதுக்கு வந்து கல்வி ரேடியோவில் பேசுனதுக்கு வந்து உனக்கு எந்த விதத்தில்.
இந்த பள்ளிக்கூடத்தில் மாணவர்களோடு உரையாடும் போது மாணவர்களோடு உரையாடும் போது வந்து உனக்கு எந்த விதத்தில் ஒரு அனுபவமாக இருந்துச்சு?